வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவை இரண்டாக பிளக்கும் சீன கார் வரி, மார்க் கார்னிக்கு டக்ஃபோர்ட் போட்ட பகிரங்க நிபந்தனை. கனடாவிலிருந்து ரஷ்யாவுக்கு தன்னுடைய இரண்டு வயது மகளை கடத்தி பிணையாக வைத்த தாய், மகளை மீட்க ரஷ்யா வரை போராடும் தந்தை, அதிர்ச்சி சம்பவம். கனடா வங்கி எடுத்த அதிரடி முடிவு, வீட்டு உரிமையாளர்கள் கொண்டாட்டம். கியூபெக்கில் இலவச கோவிட் நைன்டீன் தடுப்பூசி நிறுத்தம், இனி கட்டணம் கட்டாயம், மக்களுக்கு பேரதிர்ச்சி. வாகன ஓட்டுநர்களுக்கு விடுக்கப்பட்ட பகீர் அறிவிப்பு, பெட்ரோல் விலை குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பிரதமர் மார்க் கார்னிக்கு ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் சீன மின்சார வாகனங்கள் மீதான நூறு வீத வரியை எந்த காரணம் கொண்டும் நீக்கக்கூடாது என்று வலியுறுத்தி ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார். இந்த வரி கனடாவின் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாகனத்துறை வேலைவாய்ப்புகளையும் நாற்பத்தி ஆறு பில்லியன் முதலீட்டையும் பாதுகாப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவை பேணுவதற்கு இந்த வரி மிக அவசியம் என்றும், மெக்சிகோவும் தற்போது சீனா பொருட்கள் மீது வரி விதித்துள்ள நிலையில் கனடா மட்டும் வரியை நீக்கினால் வட அமெரிக்காவில் தனிமைப்படுத்தப்படும் என்று ஃபோர்ட் எச்சரித்துள்ளார். ஆனால் கனடாவின் இந்த வரியை பாதுகாப்புவாத நடவடிக்கை என விமர்சித்துள்ள சீனா இதற்கு பதிலடியாக கனடாவின் கனோலா, பன்றிறைச்சி மற்றும் கடல் உணவுகள் மீது கடுமையான வரிகளை விதித்துள்ளது. இதனால் சஸ்கெச்சுவன் போன்ற மாகாணங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் மத்திய அரசு இந்த வரியை மறு ஆய்வு செய்து வருவதாக சர்வதேச வர்த்தக அமைச்சர் தெரிவித்தாலும், கனடாவின் வாகனத்துறை ஒரு மறு கட்டமைப்பில் இருப்பதால் வரி நீக்கம் குறித்து முடிவெடுக்க இது சரியான நேரமல்ல என பிரதமர் கார்னி கூறியுள்ளார். தற்போது இந்த விவகாரம் கனடாவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு குறித்த புதிய மூலோபாய ஒப்பந்தத்துக்காக மெக்சிகோ செல்லவிருக்கிறார். அமெரிக்காவின் பாதுகாப்புவாத வர்த்தக கொள்கைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சியுஎஸ்எம்ஏ மறு ஆய்வுக்கு தயாராகும் நோக்கில் இந்த பயணம் அமைந்துள்ளது. பிரதமருடன் ஒரு பெரிய கனேடிய வர்த்தக குழுவும் சென்றுள்ளது. சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தலை எதிர்ப்பது குறித்து இரு நாடுகளும் விவாதிக்க உள்ளன. அமெரிக்காவை தவிர்த்து இரு நாடுகளுக்கும் இடையே நேரடி வர்த்தக வழியை உருவாக்கும் மெக்சிகோவின் துறைமுக திட்டங்களில் கனடா கவனம் செலுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கனடிய அரசியல்வாதிகளின் கருத்துக்களால் ஏற்பட்ட உறவு விரிசலை சரி செய்ய இந்த சந்திப்பு உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷாவின் அனாபோலிஸ் பள்ளத்தாக்கில் உள்ள கிராப்டன் ஆர் என் ஆர் முகாம் மைதானத்தில் புதன்கிழமை மதியம் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. மதியம் சுமார் பன்னிரண்டு நாற்பத்தி இரண்டு மணியளவில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தில் மூன்று கேம்பர் ட்ரெய்லர்ஸ் முற்றிலுமாக இருந்து சாம்பலாகின. இவை முழுமையான இழப்பு என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நான்காவது கேம்பர் ஒன்றின் வெளிப்புறம் உருகி சேதமடைந்தது. தீ ட்ரெயில்களுக்கு பின்னால் இருந்த புல்வெளிக்கும் சிறிதளவு பரவியதாக வாட்டர்வில் மாவட்ட தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. வாட்டர்வில் தீயணைப்பு குழுவினருடன் ஹென்வில் மற்றும் பெர்பெக் குழுக்களும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. மேலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ஆன்லைனில் சந்தித்த காதலி தனது இரண்டே வயது மகளை ரஷ்யாவுக்கு கடத்தி சென்றுவிட்டதாக கனடாவைச் சேர்ந்த தந்தை ஒருவர் அரசாங்கத்தின் உதவியை நாடியுள்ளார். கனடாவின் ஹோக்ஸ்டோன் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான மார்க் விக்டேக்கர் டேட்டிங் தளம் மூலம் நாற்பத்தி ஒரு வயதான டெக்மினா அகாட் ஜான்சன் என்பவரை சந்தித்துள்ளார். இருவரும் காதலித்து வந்த நிலையில் இவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கனடாவில் ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஒரு வருடத்துக்கு பிறகு டெக்மினா தனது குடும்பத்தினரை பார்க்க ரஷ்யா செல்ல விரும்புவதாக கூறி ரஷ்யா சென்ற சில வாரங்களிலேயே டெக்மினா தனது உறவு முடிந்துவிட்டதாக விக்டரிடம் தெரிவித்துள்ளார். ஆனாலும் குழந்தை பராமரிப்பு பணத்தை பெறுவதற்காக அவர் தனது மகளை ஒரு பிணை கைதியாக பயன்படுத்துவதாக விக்டர் குற்றம் சாட்டுகின்றார். மகளை மீட்க இதுவரை ஏழு முறை ரஷ்யா சென்று மூன்று லட்சம் டாலர்களுக்கு மேல் செலவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பலமுறை ரஷ்யா சென்ற போதிலும் தன்னுடைய மகளை ஒரே ஒரு முறை மட்டுமே பார்க்க அனுமதிக்கப்பட்டதாக வேதனையுடன் அவர் தெரிவித்திருந்தார். தற்போது இந்த விவகாரத்தில் கனேடிய போலீசார் டெக்மினா மீது கடத்தல் வழக்கில் பிடியாணை பிறப்பித்துள்ளனர். ஆனாலும் ரஷ்ய சட்டங்கள் தாய்க்கு சாதகமாக இருப்பதால் தனது மகளை மீட்பதில் பெரும் சட்ட போராட்டம் நீடிப்பதாக விக்டர் வேதனை தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் ரஷ்யாவில் நடைபெறும் விசாரணைக்காக மீண்டும் அங்கு செல்லவுள்ள நிலையில் தனது மகளை மீட்க இந்த விவகாரத்தில் கனேடிய அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும் என்று அவர் உருக்கமாக கோரிக்கை விடுத்துள்ளார். கனடா வங்கி தனது முக்கிய வட்டி விகிதத்தை கால் சதவிகித புள்ளி குறைத்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக அறிவித்துள்ளது. வங்கியின் ஆளுநர் டிஃப் மேக்லம் கட்டுக்குள் வரும் பணவீக்கம் மற்றும் பலவீனமடையும் பொருளாதாரம் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோடைக்கு பிறகு இதுவே மிக குறைந்த வட்டி விகிதமாகும் என்றும் கடந்த ஆண்டு இது ஐந்து வீதம் வரை உச்சத்தில் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிபுணர்களின் கூற்றுப்படி பெரும்பாலான கனேடிய கடன் வழங்குநர்களால் பயன்படுத்தப்படும் பிரைம் ரேட் நான்கு புள்ளி ஏழு சதவீதமாக குறையப்போகிறது. கடன் வழங்குநர்கள் முழு தள்ளுபடிகளையும் தங்கள் வேரியபிள் மோர்கேஜ் விகிதங்களில் காட்டினால் அவை மூன்று புள்ளி ஏழு சதவீதம் வரை குறையக்கூடும். இது தற்போது சிறந்த ஐந்து வருட பிக்ஸ் ரேட்டான மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதத்தை விட குறைவாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பு கல்கரியைச் சேர்ந்த வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு உயிர் காப்பான் போல நிம்மதியை அளித்துள்ளது. இது குறிப்பாக முதல் முறை வீடு வாங்குபவர்களுக்கு பெரிதும் உதவும் என ரியல் எஸ்டேட் முகவர் பவுல் ஆக்ரமன் கூறியுள்ளார். வங்கியின் அடுத்த வட்டி விகித முடிவு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும். அல்பர்டாவில் ப்ரொஜெக்ட் செர்பரஸ் என்ற பெயரில் நடத்தப்படும் மாபெரும் நடவடிக்கையில் பதினைந்து மில்லியன் மதிப்புள்ள நூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோகிராம் கொக்கைன் அலர்ட் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது மாகாணத்தின் மிகப்பெரிய பறிமுதல்களில் ஒன்றாகும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த விசாரணையில் மெக்சிகன் போதைப்பொருள் கும்பலுடன் தொடர்புடைய கனடா அமெரிக்க கடத்தல் வலையமைப்பு முடக்கப்பட்டுள்ளது. கொகைனுடன் பதினைந்து துப்பாக்கிகள், சுமார் ஒரு மில்லியன் ரொக்கம் மற்றும் கடத்தலுக்காக வடிவமைக்கப்பட்ட ரகசிய அறைகள் கொண்ட ஏழு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டன. அமெரிக்காவிலிருந்து வாகனங்களின் ரகசிய அறைகளில் மறைத்து கடத்தப்பட்ட இந்த கொக்கை மனிடோபா மற்றும் ஹியூஸ்டனில் நடந்த இரண்டு முக்கிய சோதனைகளில் கைப்பற்றப்பட்டது. இந்த வழக்கில் கல்கரி மற்றும் எட்மண்டனைச் சேர்ந்த ஐந்து பேர் மீது முப்பத்தி ஒரு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் தொடர்புடைய ஆறாவது நபர் ஒருவருக்கு அமெரிக்க நீதிமன்றம் நூற்றி முப்பத்தி ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. கனடா மற்றும் அமெரிக்கா முழுவதும் நானூற்றி ஐம்பது அதிகாரிகள் இந்த கூட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
ஸ்ட்ராத்மோரில் புதன்கிழமை மாலை ஹைவே ஒன்று மற்றும் வீட்லண்ட் ரயில் சந்திப்பில் மாலை ஆறு மணியளவில் நிகழ்ந்த வாகன விபத்தில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஸ்டார்ஸ் ஏர் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர் மூலம் ஃபோர்த்தில்ஸ் மருத்துவ மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். சீரான நிலையிலிருந்த மற்றொருவர் தரைவழி ஆம்புலன்ஸ் மூலம் அதே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். விபத்தில் சிக்கிய மூன்றாவது நபருக்கு வைத்தியசாலையில் சிகிச்சை தேவைப்படவில்லை. கடந்த மாதம் இதே சந்தில்தான் ஒன்டாரியோவைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது ட்ரக் சாரதி ஒருவர் தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் பெரும்பாலானோருக்கு கோவிட் நைன்டீன் தடுப்பூசிக்கு நூறு டாலர் கட்டணம் வசூலிக்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அக்டோபர் இருபது முதல் கட்டண தடுப்பூசிக்கு முன்பதிவு செய்யலாம். பராமரிப்பு இல்லங்களில் வசிப்போர், சுகாதார பணியாளர்கள், குறிப்பிட்ட முதியோர் மற்றும் நோயாளிகளுக்கு மட்டுமே இந்த தடுப்பூசி இலவசம். முன்பு மத்திய அரசு செலவை ஏற்ற நிலையில் இப்போது மாகாணமே பணம் செலுத்துவதால் இந்த கட்டணம் என பிரீமியர் டேனியல் சிமித் தெரிவித்துள்ளார். இந்த முடிவுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தேசிய ஆலோசனைக் குழு பரிந்துரைத்த அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் மற்றும் பூர்வக்குடி சமூகங்கள் போன்ற அதிக ஆபத்துள்ள குழுக்கள் இலவச பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என மருத்துவர்கள் விமர்சிக்கின்றனர். கடந்த ஆண்டு இன்ஃபுளுன்சாவை விட இரண்டு மடங்கு அதிகமானோரை கோவிட் நைன்டீன் கொன்றதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நூறு டாலர் கட்டணம் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக அமையும் என்றும் இது ஒரு அரசியல் முடிவு என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் தேசிய வழிகாட்டுதல்களை தங்கள் தேவைக்கேற்ப மாற்றியமைத்துள்ளதாகவும் கடந்த ஆண்டு தடுப்பூசி விகிதம் குறைவாக இருந்தும் மருத்துவமனை அனுமதிகள் குறைந்திருந்ததாகவும் மாகாண அரசு பதிலளித்துள்ளது. இதுவரை ஒரு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் டோஸ் தடுப்பூசிகள் மாகாணத்தில் முன்கூட்டியே ஆர்டர் செய்யப்பட்டுள்ளன. அதேபோல் கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் அனைவருக்கும் வழங்கப்பட்ட இலவச கோவிட் நைன்டீன் தடுப்பூசி திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள், அறுபத்தி ஐந்து வயதுக்கும் மேற்பட்டோர், சுகாதார பணியாளர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோயாளர்களுக்கு மட்டுமே இனி தடுப்பூசி இலவசமாக வழங்கப்படும். மற்ற அனைவருக்கும் தடுப்பூசிக்கு நூற்றி ஐம்பது டாலர் முதல் நூற்றி எண்பது டாலர் வரை கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிவிட்டதாலும் மத்திய அரசிடமிருந்து இலவச தடுப்பூசிகள் வராததாலும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சூ செயின்ட் மாரியில் கடந்த வார இறுதியில் இருபத்தி மூன்று வயது இளைஞர் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் பதினைந்து வயதுடைய சிறுவன் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டும் பதினாறு வயதுடைய சிறுவர் மீது கொலைக்கு உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இளைஞர் குற்றவியல் நீதி சட்டத்தின் கீழ் இவர்களது அடையாளங்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. கடந்த சனிக்கிழமை இரவு பாப்புலர் அவென்யூவில் நடந்த இந்த சம்பவத்தில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட அந்த இளைஞர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். போலீசாரின் விசாரணையில் பதினைந்து வயதுடையவர் பாதிக்கப்பட்டவரை பலமுறை கத்தியால் குத்தியதும் பதினாறு வயதுடையவர் அவரிடம் தப்பிச் செல்ல உதவியதும் தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் குற்றம் சாட்டப்பட்ட இருவரையும் முன்பே அறிந்தவர் என்று போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை மெக்னாப் ஸ்ட்ரீட்டில் நடத்தப்பட்ட சோதனைகளை தொடர்ந்து இருவரும் வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்டனர். மேலதிக விசாரணைகள் தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
கனடாவின் வடக்கு ஒன்டாரியோவில் ஓடும் கனகரக வாகனத்தில் ஓட்டுநர் ஒருவர் இருக்கை மாறி ஒளிந்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செப்டம்பர் பதினான்கு அன்று ஹெரஸ்ட் பகுதியில் இருபத்தி ஏழு வயதான ஓட்டுநர் ஒருவர் கைபேசி பயன்படுத்தியதை காவல்துறை கவனித்துள்ளது. அவர்கள் வாகனத்தை நிறுத்த முயன்ற போது வாகனம் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே அவர் இருபத்தி ஐந்து வயதுடைய பயணியுடன் இருக்கையை மாற்றிக் கொண்டுள்ளார். இதனை ஒரு சாட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் விசாரணை நடத்திய போது ஓட்டுநர் வாகனத்தின் உறங்கும் பகுதியில் பதுங்கியிருப்பதை கண்டுபிடித்த அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். ஆரம்பத்தில் பயணி உண்மையை மறைத்தாலும் விசாரணையில் சதி செய்தது அம்பலமானது. மேலும் ஓட்டுநரின் தினசரி பதிவேடுகளிலும் பல மீறல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது ஹல்டனைச் சேர்ந்த அந்த ஓட்டுநர் மீது அபாயகரமான வாகனம் ஓட்டுதல், காவல்துறையின் பணியை தடுத்தல் உட்பட ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் மிசிசாகாவைச் சேர்ந்த பயணி மீது தவறான அறிக்கை அளித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இருவரும் நவம்பர் மாதம் ஹெர்ஸ்ட் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளனர். ஒட்டோவாவில் வியாழக்கிழமை ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை பத்து சென்ட்கள் குறையவுள்ளது. புதன்கிழமை நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சென்ட்களாக உள்ள விலை வியாழக்கிழமை நூற்றி முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சென்ட்களாக குறையவுள்ளது. கோடைக்கால பெட்ரோல் கலவையிலிருந்து குளிர்கால கலவைக்கு மாறுவதே விலை குறைவுக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பெருநகர டொரண்டோ பகுதி வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய செய்தியாக இன்று காலை முதல் பெட்ரோல் விலை ஒரு லிட்டருக்கு பத்து சென்ட்கள் குறையவுள்ளது. மலிவான குளிர்கால எரிபொருள் கலவை மீண்டும் அறிமுகப்படுத்துவது இதற்கு காரணம். இன்று மதியத்துக்குள் விலை ஒன்று புள்ளி மூன்று டாலராகவும் இரவு வேளையில் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து டாலர் வரையிலும் குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரம்டன், மிசிசாகா, ஓக்வில் உள்ளிட்ட ஜிடிஏ பகுதி முழுவதும் இந்த இந்த விலை வீழ்ச்சியை காணலாம். இந்த குறைந்த விலைகள் அடுத்த ஆண்டு ஏப்ரல் பதினைந்து வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரெஜினாவில் பதினாறு வயது சிறுமியொருவர் வீட்டுக்குள் இருந்தபோது சுடப்பட்ட சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் பதினொன்று அன்று ஈஸ்ட் வியூ பகுதியிலுள்ள ஒரு வீட்டின் மீது சுமார் இருபது முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. ஐந்து வார கால தீவிர விசாரணைக்கு பிறகு இருபது வயதான ஆந்தனி நபாஸ்கி மற்றும் பதினெட்டு வயதான டேவன் நபாஸ்கி ஆகியோரை காவல்துறை கைது செய்துள்ளது. இவர்கள் மீது கொலை முயற்சி, கொலை செய்ய சதி மற்றும் துப்பாக்கி தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் குறிவைத்து நடத்தப்பட்டதாக கூறும் காவல்துறை அந்த பகுதி பாதுகாப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி தொடர்ந்து குணமடைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைக்காக அதிகாரிகள் நூற்றுக்கணக்கான மணி நேரம் உழைத்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வினிபெக் நகர பேருந்துகளில் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்த போலீஸ் ரோந்து நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வினிபெக் போலீஸ் சேவையும் நகர நிர்வாகமும் இணைந்து இந்த புதிய பாதுகாப்பு உத்தியை அறிவித்துள்ளன. பேருந்துகளில் வன்முறை மற்றும் சமூக விரோத நடத்தைகளில் ஈடுபடுபவர்கள் கடுமையாக குறிவைக்கப்படுவார்கள் என போலீஸ் கண்காணிப்பாளர் பிரையன் மில் எச்சரித்துள்ளார். இந்த வாரம் முதல் சீருடை மற்றும் சாதாரண உடைகளில் போலீஸ் அதிகாரிகள் பேருந்துகளிலும் நிறுத்தங்களிலும் ரோந்து பணியில் ஈடுபடுவார்கள். அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் சிறப்பு கவனம் செலுத்தப்படும் என்றும் வன்முறையை தடுக்க போலீசாரின் சிறப்பு திறன்கள் பயன்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் வினிபெக் போக்குவரத்து தொடர்பான இடங்களில் முன்னூற்றி இருபத்தி ஐந்து வன்முறை குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பள்ளி மாணவி ஒருவருடன் முறையற்ற உறவை வளர்த்துக் கொண்ட ஆசிரியர் ஒருவருக்கு குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகள் கற்பித்தலில் ஈடுபட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் தனது அதிகாரம் மற்றும் தன்னிடம் வைக்கப்பட்டிருந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி மாணவியை தனது தனிப்பட்ட லாபத்துக்காக சீண்டியதாக விசாரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவியின் தனியுரிமையை பாதுகாக்கும் நோக்கில் சம்பந்தப்பட்ட ஆசிரியரின் பெயர் மற்றும் அவர் பணியாற்றிய பள்ளி மாவட்டத்தின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் குறித்து பள்ளி நிர்வாகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விசாரணை மேற்கொண்டது. அப்போது பள்ளியின் அதிகாரப்பூர்வ மெசேஜிங் தளம் வழியாக வரும் மூன்று வாரங்களில் ஆசிரியர் மற்றும் மாணவிக்கிடையே சுமார் இருநூறு தனிப்பட்ட செய்திகள் பரிமாறப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணை அறிக்கையின்படி பல செய்திகள் இரவு எட்டு மணி முதல் நள்ளிரவு வரையிலான நேரத்தில் அனுப்பப்பட்டுள்ளன. அந்த செய்திகளில் தகாத உரையாடல்கள் இருந்துள்ளது. மேலும் பதினாறு மாதங்களில் இருவருக்கும் இடையில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதும் தெரியவந்துள்ளது. இதில் பல அழைப்புகள் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக நீடித்துள்ளது. இந்த விசாரணைகளில் ஆசிரியருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு இந்த பதினைந்து ஆண்டுகால தடை தண்டனையாக விதிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. தொடர்ந்து மேலும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.